ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வீட்டுக்கு சி நிலத்தை வந்து அது என்னது பூமி பூஜை போடுவாங்க இல்லையா, ஸோ அதுக்காக தான் போகிறோம். நம்ம நிலத்துக்கு பூமி பூஜை போடுறது எப்படி ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தவங்க சொந்த வீடு கட்டுறவங்களுக்கு தெரியும். அதனால வந்து இன்னைக்கு பூமி பூஜை போட போகிறோம். என்ன யாரு எப்போ பூமி பூஜை போடுறோம் என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
வீடியோக்குள்ள வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு காலையில வெளில நான் எந்திரிச்சு பயபக்தியா கிளம்பிட்டோம். போய் நிலத்துல போய் பூமி பூஜை போட்டுட்டு ஸோ வீடு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. யார் வீடு கட்ட போறாங்க என்னன்றதை நம்ம வீடியோ சி வீடியோக்குள்ள வந்துட்டோமோ. சரி, நம்ம போய்கிட்டே இருக்கையில தொடர்ந்து நீங்க பாப்பீங்க. ஸோ பார்க்கலாம் வாங்க. ஏ யார் யார் போறோன்னு பாத்தீங்கன்னாக்கா நாங்க மூணு பேர். ஹாய்.
ஹாய்.
ஏ காலங்க தான் இங்க ஜல்லிக்கட்டு மாடு நிக்குதுன்னா. இனி வந்து பொங்கல் மதுரை ஃபுல்லாமே திருவிழா ஸ்டார்ட் ஆகும். அதனால வந்து ஜல்லிக்கட்டு மதுரையே சித்திரை சித்திரை மாசம் வந்தாலே மதுரையே ஜே ஜேன்னு இருக்கும். ஸோ அதனால வந்து இதுக்கு அடுத்து ஃபுல்லா திருவிழாவா வரும். எல்லாமே தொடர்ந்து சூப்பரா இருக்கும். மதுரை ஃபங்க்ஷன்னாலே ஒரு மாதிரி அழகா களைகட்டும். அதுவும் நம்ம வந்து அடுத்தடுத்து போடலாம். இப்போ வந்து போய் சாமி வந்துட்டோம். ஜன்னலுக்குள்ள இருந்து பார்க்க இருக்கோம். அப்படியா? ஸோ சாமி கும்பிட்றதுக்காக வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சோமா. இன்னும் சாமி கும்பிட்ட பாடம் இல்லை, இனிமேல் தான் கும்பிடவே போகிறாங்க போல். அதனால வந்து எங்கிட்ட வந்து வீடியோலாம் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து சாமி கும்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் சாமி கும்பிடுறோம். என்ன
ஊடாலே வருது வேற.
கீர்த்தி
ஆங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? Cameraman cameraman.
ஃபைனலாக வந்து இவங்களோட நிலத்துக்கு தான் பூமி பூஜை பண்ணுவாங்களா, பூமி பூஜை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இதை முடிச்சுட்டு பார்ப்போம் எங்கெங்கே போகிறோன்றதை. இப்போ வந்து பூஜை பண்ண போகிறோம் பக்தியாக. பொருள்லாம் இருக்கு. இப்போ வந்து வெயில் ஃப்ளாஷ் அடிக்குது உனக்கு. இங்கே பாரு, இப்போ வந்து இங்கிட்டு வா.
சொல்லு சொல்லு சொல்லு.
அவங்க அப்பா அனிதா, அவங்க அப்பா சொன்னாரு, ஏய் அனிதா போய் நிறகுடத்துல தண்ணி கொண்டு வந்தாரா, சேலை கட்டிருக்காளே தூக்கலான்னு வேமா சுரேந்திரன் ஏ இரு நான் போயிட்டாரு அப்படி சொல்லிட்டு அது நிறகுடம் தண்ணி தூக்க போயிருக்கு.
நேரம் எல்லா வேலையும் சுரேந்திரன் தான் பார்ப்போம்.
அப்படி பாத்துக்குவேன் பாரு,
என்னை அப்படி தாங்குறாங்க, கையில தாங்கி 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 தாங்கி.
தாங்குறாங்க
கஷ்டப்படக்கூடாதுன்னு.
நல்லா.
ஹாய் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்.
அப்பா, நாங்க ஒரு பூனை வரைக்கும் போயிட்டோம்க்கா.
டாடி திட்டு வாங்கிறாரு. ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அவங்க டாடி.
ஆமாப்பா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
சரி, இந்த பையனை பார்த்ததே இல்லை.
இவர் தான் அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். அப்பா நீங்களும் ஒரு போட்டோ.
அப்பாங்களுக்கு மூணு பேரும் ஹாய் சொல்லுவீங்களா?
ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். ஹாய் சொல்லிருங்கப்பா. ஆ சரிங்கப்பா, நன்றிப்பா.
வணக்கம்.
ஏன் உங்க மாமனார் முத முத ஹாய் சொல்லியிருக்காருண்ணா. Super super.
அண்ணா கொஞ்சம்
கட் அவுட் போஸ் கொடுக்குற மாதிரி
நம்ம வீடியோ இல்லை, அவர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஹாய் சொல்லுங்கப்பா, வணக்கம் சொல்லுங்க. சூப்பர்ப்பா.
வேலை முடிஞ்சு.
பிஆரோட காட்டக்கூடாது வீடியோல.
இல்லை மண்ணை வாயில் விட்டுறாமடா, அப்படி வாயில் கொண்டு போய் ஆரம்பம். எட்டு ஐம்பத்தி ஏழு. வாங்க வாங்க.
போட நீ.
காசு வச்சு போட்டு விடு. கோபால சுந்தரே, சுந்தர் ஜெயன் வாங்க. சுந்தர் எங்கடா?
ஏன்பா கதம்பா வாங்க சொன்னீங்க.
இந்த மல்லிகைப்பூ இருக்குல்ல,
இருக்குப்பா கதம்பா மல்லிகைப்பூ.
கதம்பம் இருக்கா?
சரி சரி வா, கம்பெனி போயிட்டு கூப்பிடு.
பதினோரு ரூபா ஒரு ரூபா சில்லறை தரணும். அஞ்சு ரூபா.
இல்லையா? அசிஸ்டன்ட் அதெல்லாம் எடுத்து கொடு, சும்மா நின்றுட்டு இருக்க. அடுத்து என்ன என்னன்னு
ஓ சகனா விடு. சாதனா விடு.
ஆ
அப்படியே தொட்டுறா, நீ தொட்டுக்கிறா. அப்படியே அப்படியே விடுங்க. மெதுவாக கொண்டாங்க. பிடிங்க, எல்லாம் அஞ்சு பேர் பிடிங்க.
அவ்வளோதான். ஏழு பேர் தான்
ஆறு பேர், ஏழு பேர், அஞ்சு பேர் பிடிங்க.
ஆ, நீ நீ நிமித்து நீ உண்டிக்க.
அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான்.
இந்த எந்திரி எந்திரிங்க.
எந்திரி எந்திரி எந்திரிங்க.
இறக்குங்க. உன்னை ஏற்றி இறக்குங்க. அடி அடி, அதே அடி. அது கீழே இருக்கு, அது கீழே இருக்கு, கீழே இருக்கு. இறக்கு இறக்கு, என்ன இறக்கு இறக்கு. அதை கீழே இறக்கு. ஒன்று இறக்கு. சத்தமாக இருக்கக்கூடாது. இறக்கு இறக்கு.
தள்ளிக்க சாணம் தள்ளிக்க.
அந்த பால் பாக்கெட்டை கட் பண்ண தரேன். வா,
ம்
தாத்தா பிடிச்சிருக்கேன். உருட்டி போட்டுருவோம். கையை உதறாம அப்படியே அந்த கூடத்தில் போய் கீழே சாத்தி விடுங்க.
ஆ
ஏய், என் பேரங்கையில் பால் பண்ணலடா. ஆ,
என்னமோ செய்வாங்க.
நான் ஊட்டி பண்ண அது மூட்டி போடு. அடுத்த நீர் போகும்போது வச்சுங்க.
அசிஸ்டன்ட் கேட்ச் கேட்ச். ஆ, கொடுத்தாங்க வீடா. ம், வீடியோ கட்டாயிரம்மா.
ஆமாப்பா,
டக்குன்னு வீடியோ எடுங்க. ஒரு சந்தோஷம். டக்குன்னு எடுத்து
சதீஷ் வா.
சாக்லேட் போட்டா போமா.
நிறைய எடுத்துங்க
காசு கொடுங்கய்யா.
என்ன தம்பி பிறந்த நாளா?
ஆ, காசு கொடுங்க.
காசு நீ தான் கொடுக்கணும்.
அது கேக்குதுக்கா.
ஓய்
அங்க பாருங்க, ஹாய் படிச்சுட்டு போ.
போதுமா சாக்லேட்டு?
ஓய், அவரோட சாக்லேட் இப்பெல்லாம் புடுங்க, சத்தம் விட.
இந்த ஆ என்கிட்ட கொடுங்க. ஒன்றும் இல்லை.
நான் எடுத்துட்டு தாம்பரம் தம்பி விடுங்க.
அதுல எல்லாம் நீங்க கோவப்படுத்திடுறாரு.
ஆ, மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமா,
ஆ,
அப்புறம் வருத்தப்படுவீங்க.
பின்னாடி வருத்தப்படுவீங்க.
நல்லபடியாக கட்டி கொடுங்க.
நான் எழுதி
நாலு கேமரா ஓடிக்கிட்டு இருக்கணும்.
கீர்த்தி நீயே சும்மா நீ வந்து எடுவா.
ஆ, எடு. அப்புறம் முடியாதப்பா, அப்படியேப்பா பரிமாற்றம் பண்ணிக்கலாம்.
ஆ ரைட்டு.
ஆ,
சிமெண்ட் கல் போட்டுக்குவோம். கீழே தண்ணி ஏறாம இருக்கும், தண்ணி விடாம இருக்கும். சேம்பர்கள் வாங்கி
இது பிள்ளைகள்.
அவர் பண்ண காமெடிகள்லாம் வந்து ஒரு வழியா சிரிச்சு சிரிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். அப்பா கூப்பிட்டோன்னே ஐயோ ஐயோ பரவாயில்ல நான் போறேன் சொல்லிட்டு வேகமாக அடிச்சு போயிருக்கு.
போன
நீ வரையா முன்னாடி?
உட்கார உட்காந்துக்கிறேன் உட்காந்துக்கிறேன்.
முத முறையா நீ உட்காந்து நான் ஓட்டுறேன். வாயா.
வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் எங்க புள்ள ஊட்டி
நானே
விழுவோமா?
எல்லாம் காணோம்.
பின்னாடி அப்பா கூப்பிட்டு
எல்லாரும் இப்ப சாப்பிட போறோம். போயிட்டு வந்துட்டு
அம்மன் எங்கனே இருக்கு
ஆ, இந்த வந்துட்டோம், உங்களுக்கு பாசுறோம்.
இங்கே இருக்குனே ரோட் மேல.
என் கார்ல அன்னைக்கு
யார போங்க இல்லையா?
ஆ
என்னண்ணே உங்க அப்பா அவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஆபீசரா இருக்காரு. ஆனா மணி அடிச்ச மாதிரி நம்ம கூட யோசிக்க மாட்டான். அவர் நிறைய யோசிச்சு யோசிச்சு வீடியோ எடுக்க சொல்றாரு.
ஆமாம், இவன் வந்துட்டாங்கடா, வீடு எடுக்க வந்துட்டாங்கன்னு நினச்சிருப்பாரு.
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு பாலா, இப்ப சொல்லு.
என்ன சொல்ல,
என்ன சொல்ல,
அப்பா பேச்ச கேட்காம தான் அனிதா கல்யாணம் பண்ணது.
உங்க அப்பா பேச கே நிறையா கேட்டிருப்ப, கேட்காதனாலதான் அனிதா கல்யாணம் பண்ணி இப்ப நல்லா இருக்கு. என்னன்னே
இப்ப
அதே கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்கேன். ஆனால் அப்பாவை பேசிக்கிட்டு நல்லா தான் இருக்கேன், அண்ணா பேசிக்கிட்டு நல்லா தான் இருக்கேன்.
ஐயா சாக் ஆயிடுச்சு.
இப்ப நேத்து சொன்னதை சொல்லு நீ.
நேத்து வந்து முடி வெட்டிட்டு வந்து முடி முடி வந்து முன்னாடி நிறைய இருந்துச்சு.
நேற்று ஏ ஏன் ஏன் என்னோட ஸ்டைலுக்கு ஹேர் ஸ்டைலு ட்ரெஸ்ஸு கூட அவங்க மாதிரி தான் போட சொல்கிறாங்க.
ஏய் பேசாட்டு. முடி வந்து முன்னாடி நிறைய இருந்துச்சு, முடி நிறைய இருக்கு.
நான் ஹேர் ஸ்டைல் வைக்க மீசை மாற்றி முறுக்கு மீசை வைக்கலான்னு அது வைக்க விட மாட்டேறாங்க.
முடிய வந்து முன்னாடி வெட்டிட்டு வான்னு சொன்னேன். வந்ததுல இருந்து கடுகடுன்ட்டு என்னதான் உன் பிரச்சனைனா, ஒன்னால பாரு இப்படி முடிய வெட்டிட்டு வந்தேன், உன் பேச்ச கேட்டாலே எனக்கு இப்படிதான் விளங்காதுன்னாங்க.
வேறு முடி இப்படியா கீழே போயிடுறேன்.
ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சு.
ஏப்பா நான் ஹேர் ஸ்டைல் வைக்கிறேன், ஏன் ஸ்டைல் படி தானே வைக்கணும்.
இப்ப என்ன சொல்றாங்க?
ட்ரெஸ்ஸு கூட அவங்க ஸ்டைல் படி போடுன்றாங்க. ஹேர் ஸ்டைலு மீசை முறுக்கு மீசை வைக்க விட மாட்டேறாங்க.
பழைய போட்டோ காட்டுறேன் நானு, பழைய போட்டா எப்படி போய் கல்யாணம் பண்ணீங்கன்னு கேப்பீங்க.
என்ன செய்வீங்க? பங்கு வச்சுக்கிட்டு முடி வைப்போம், அது வைக்க விட மாட்டேன். இப்படி பழமாயி வட்ட முடி வச்சுக்கிட்டு இருந்தா சரியான பழமா இருப்பாங்க.
ரெண்டு பேரும்
நானே எப்படி மதி பையன் பயப்படுவாங்க.
ஆ
இப்ப எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இப்பதான் சொன்னேன் நான் குடும்பத்துல அனிதா வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு செத்த உடனே என் வீடியோல சண்டையை போட்டு
இங்கே இருந்தா ஏய்
அது குடும்பத்துல நங்கூரம் மட்டுமே நல்லா பண்ணீங்கடா நீங்க ரெண்டு பேரும் கேட்டப்ப.
போட்டோ விட்டு போ என்ன ஏன் சாமி போட்டோ விட்டு போதுமா
தலைவரே, மீசை மீசை முறுக்கு மீசை வச்சா தானே பயப்படுவாங்க.
அந்த மாதிரி இருக்கு.
அதெல்லாம் உண்மைதானே.
ஆ எப்படி நல்லா தானே இருந்துச்சு, நல்லா தானே இருந்துச்சு.
முதல்ல வச்சிருப்பேன் உதயா இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வயசான ஆள் மாதிரி இருப்பா அப்படின்னா.
நீயே போடு,
இல்ல அப்படி இருப்போம் ஒரு கெட்டப்புக்கு கெட்டப்புக்கு அப்படி இருப்போம்.
ஏன் போடு
மீச கம்மியா இருந்தா சின்ன பையன் மாதிரி இருப்போம்.
சின்ன பையன் மாதிரி தானே இருக்கு எப்பயும்.
நீ இன்னும் சின்ன பையன் தானே, பதினேழு தானே ஆகுது.
மீசை அப்படி இப்படி வச்சா வீரமாக இருக்க முடியாது. மீசை அப்படி வைக்கணும், முறுக்கு மீசை. சின்ன பையன் மாதிரி இருந்தா.
இன்ட்ரெஸ்ட் வீடியோ கொடுக்குது.
முறுக்கு மீசை வச்சு வேஸ்ட் சட்டையை கட்டி முறுக்கா தெரியலாம்.
ஆ அடுத்து அடுத்த கட்டப்பு அதுதான் தலைவரே.
பண்ணுனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணு.
எப்படி தெரியுமா?
நான் நான் உனக்கு வீடியோவா எடுத்து தரேன், அழகழகான வீடியோவா.
ஆ நம்ம சியான் விக்ரம் அப்பப்போ கெட்டப் மாத்திர மாதிரி நம்மளும் கெட்டப் சேஞ்ச் பண்ணணும்.
ம் மாத்தண்ணே, மனுஷன் வந்து ஒரே மாதிரி இருந்தா என்ன?
இருக்கக்கூடாது, நல்லா இருக்காது.
ம்
அடுத்து தோடு குத்துறான், முறுக்கு மீசை வைக்கிறான்.
அது காது குத்துறோம், மூக்கு குத்துறோம்.
வேஸ்ட் வேஸ்ட்டு தான் இனிமேல்.
மூக்கு குத்துறீங்களா?
உள்ள கூட குத்திக்க.
தொப்புல
நீ அதை தான் பண்ணணும்.
ஏறு இப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா தானே கார்ல ஏறி உட்காந்து வந்தாங்க. அதுக்குள்ள என்ன சண்டையை போட்டு வெளியில இறங்குறப்ப நீ அங்கிட்டு போன இங்கிட்டு போய் சாப்பிடுறேன்னு போயிருவாங்க போல. அந்த அளவுக்கு சண்டை போடுறாங்க.
நீ அவங்களுக்கு ஹோட்டல் சொல்லிட்டியானே எல்லாம் இங்கே வரணும்னு.
போட்டு விட்டுலாம்.
செல்லமான சண்டை.
ஆ இப்படி இருக்கு, அப்பதான் உடம்பு தெரியாது.
இது வந்து சண்டை இல்ல, செல்ல சண்டை தானே. செல்ல சண்டைன்னு கொஞ்சிரல, அவ்வளவுதான்.
என்ன
பார்த்து நோண்டி நோண்டியா பணத்தை எடுக்கிற.
ஆ பணத்தை
ஏய் அதுக்கு இல்ல பிள்ளை, லாக் எதுக்கு மாத்துச்சு தெரியுமா? எதுக்கு மாத்த?
ஏய் என் செல்லை எல்லாரும் யூஸ் பண்றேன் இந்த வேலை பார்க்குற பையலுக்கெல்லாம்.
போய் பேசாத, பொண்டாட்டிக்கே தெரியாம லாக்க மாத்திட்ட.
அவனும் ஜாவும் இல்லை.
ஏய் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு, லாக்க மாத்தினாலும்
ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருக்க போல போல.
இங்கே பிரிண்ட் இருக்கு வச்சு அழிச்சு மாத்துறேன்றால.
என்னடா
ரெண்டு பேருது இருக்கு,
ஓ இதை அழிச்சு விட்டுருப்பாப்ல ரேகைய.
ரெண்டு பேரும் தான் மூணு பேர் வைக்கலாம்ல.
ஏ ஒரு ரேகையை அழிச்சிருப்பாப்ல.
ரெண்டு பேரும் வைக்கலாம். திருநகர்ல வந்து
அம்மன்
அம்மான் ஹோட்டல்.
அம்மன் கடைக்கு வந்து சாப்பிட வந்திருக்கோம் எல்லாருமே. சூரி ஹோட்டலா இங்கேயும் எல்லாருமே சாப்பிட வந்திருக்கோம்.
ஆமா
சாப்பிட்டுட்டு என்ன சாப்பிட்றோன்றதை காட்டுறோம். நல்லா இருக்கு கிளைமேட், வீடியோ எடுக்குது.
மெதுவா நடந்து வர.
ஆ
அழகா இருக்கா? அழகா இருக்கு.
ஹாய் சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
அனிதாவே மறந்துருக்கு.
அங்கயா?
ஹாய். ஓ விசேஷத்துக்கு வர்றதுக்காக.
உனக்காக எட்டு மணி ஒன்பதரை மணிக்கு சாமி கும்பிடுறதுக்கு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வர வச்சிட்டாங்க.
ஆமா ஆமா, பிறந்த நாளுக்கு ஆறு மணிக்கு வந்துட்டீங்களா? ரெண்டு மூணு பேரும் அதுக்கு சண்டை போடணும்னு இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம கட்டி
ஆமாண்ணே.
ராத்திரி
ஏய் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
எதுக்கு
என்ன ஓடுது?
பிறந்த நாளுக்கு சீக்கிரம் வரல, சண்டை போடணும். எனக்கு சண்டை போடணும்.
அதனால
யார் பிறந்த நாளைக்கு சீக்கிரம் வரல?
தம்பி பிறந்த நாள்.
முத நாள் விசேஷம்.
முத நாள் விசேஷம்.
ஆ
ஓ அது நடந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆச்சு.
சண்டை போட்டீங்களா?
அது இன்னும் ஓடுது, நைட்டு கூட செத்தாங்கி நினைச்சேன்.
மேம் எப்படி இருக்கீங்க?
மேம் உங்களை தான் மேம். ஏ மேம்
எப்படி இருக்கும் பாரு.
முடிஞ்சு
இட்லி, தோசை, பூரி, பொங்கல்.
நல்லா ஞாபகம் வச்சிருக்கப்பா,
எனக்கு பொங்கல்ண்ணே.
ரெண்டு மாசம் பிறந்த நாளுக்கு முன்னாடி இருக்காத
நான் எப்பவுமே பொங்கல் தான் சாப்பிடுவேன்.
அம்பட்டு ஞாபகம் வச்சிருக்க.
வினயமா வச்சிருந்து காலங்காத்தால
பொங்கல் ஒரு
நீ சண்டை போடுவேன் போடுவேன்.
ஏழு மணிக்கெல்லாம் குளிக்க வச்சு கிளம்பி வந்தா சாமி கும்பிடுறாங்க ஒன்பதரைக்கு.
அதுக்கு சேர்த்து தான் நீங்க மொத்தமா வந்திருக்கோம். நாங்க பிறந்த நாளைக்கு லேட்டா வந்தோம்ல, அதனால சேர்த்து
ஆமா
நைட்டு ஃபுல்லா உன் விசேஷத்துக்கு வர மாதிரியே
மொத்தமா வந்தோம்.
இந்த பிள்ளை கனவு உள்ள கனவு உள்ள விசேஷத்துக்கு கிளம்பி இந்த மாதிரியே கனவு
வெள்ளனா வரணும், வெள்ளனா வரணும்.
எட்டு சீட் எட்டு பேர் உட்காரலாம்.
கொண்டுகிட்டே படுத்து கிடக்காள். ஓயாம செஞ்சு டயத்தை பாக்குறாள்.
டைம் எந்திரிச்சு எங்கனாச்சும் போகணும்னா முன்னாடி நான் மைண்ட்ல செட் ஆயிரும்.
இல்லை உட்காரலாம்.
அடுத்து எந்திரிச்சு டைம் ஆயிடுச்சா டைம் ஆயிடுச்சான்னு பாத்துக்கிட்டே இருப்பேன். சரியாவே தூங்கல. எல்லாம் உன்னாலதான். திருப்பி நீ பிறந்த நாளை பத்தி சொன்ன பிச்சு போடுவேன்.
ஏய் நான் சண்டை போடுவேல, அது ரொம்ப
நான் எக்ஸாம்
நீ ஸ்டைலா சாப்பிடுவியே. அப்புறம் வீடியோ எடுக்கிற வந்து அடி அண்ணன் சொல்லி அடிக்கல.
நான் அனிதா நினைச்சியா? இவன் தான் மூத்தவரோட பையன்.
சுமதி
உங்க வீட்டுலயா?
இல்லையா அந்த பிள்ளை தான் சாவு.
பாப்பியா
அந்த சாக
உனக்கு ஒரு ஷார்ட் எடுத்துருங்க.
இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு கான்செப்ட் வீடியோ எடுக்கலாம்னு இருக்கோம். இதை எடுத்து முடிச்சுட்டு வெளியில் போவோம். பார்க்கலாம் என்னென்ன நடக்குதோ எடுப்போம்.
அப்படியே திரும்ப
ஹாய் சொல்லல
இல்லை, மண்ணை வாயில விடுறாம்டா.
இனி விளாக். இப்போ வந்து நிறைய ரீல்ஸ் மட்டும் எடுத்திருக்கோம். எடுத்து அதை இன்ஸ்டால் அப்லோட் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து யூடியூப்லேயே ஷார்ட்ஸில் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு கண்டென்ட் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு இப்போ அனிதா வீட்டுக்கு போய்க்கிருக்கோம். அதெல்லாம் இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மதியமும் சாப்பிட்றப்ப டேக்கே எடுக்கவே இல்லை, எடுத்தா இருந்தது மறந்துட்டேன்.
ஏன்னா அவ்வளோ பசிப்பா, அவ்வளோ பசி.
சரி, எல்லாரும் ஒரு பிரியாணி சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ போய் ஷாம ஸ்கூலில் பிக்கப் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.